என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டியாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அதனுடைய பாட்டமில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஆல்ரெடி இன்னொரு ஆர்கனைஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பெயிண்ட்லாம் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுட்டு நான் எப்படி பேஸ்ட் பண்ணுறேனோ அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு கண்டெய்னரையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. காந்திமதி, அன்னபூரணி, தமிழரசி, மரியா, கௌசல்யா, அவினாஷ், இன்பா, லுஃபி, கனகவல்லி, விஜயகுமார், மகேஷ், நந்தினி, முருகன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒட்டுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அந்த குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னரை ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்டர்லேயும் நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸில் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த மூடியை வந்து தூக்கி போட்டக்கூடாது. இந்த மூடியுமே இந்த டிப்ஸுக்கு நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். பாருங்கள், பாட்டமில் வந்து அந்த மூடியை ஒட்டக்கூடாது, அப்படியே வந்து ரஃபாக தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த பாக்ஸில் அழகாக நீங்கள் சோப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோப் வந்து நீங்கள் விம்பார் சோப்பாகவும், அதாவது பாத்திரம் தேய்க்கிற இடத்துலையும் இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விம்பார் சோப் போட்டுட்டு, அப்படி இல்லைனா துணி வாஷ் பண்ணுற சோப்பும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், குளிக்கிற சோப்பையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். எந்த சோப் நம்ம யூஸ் பண்ணாலுமே யூஸ் பண்ணும்போது அந்த சோப்பில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த ஹோல்ஸ் வழியாக ட்ரைன் ஆகி கீழே இருக்கக்கூடிய அந்த மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த மூடியை எடுத்துட்டு அந்த மூடியில் இருக்கக்கூடிய தண்ணியை கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு மறுபடியும் அந்த மூடியை நீங்கள் அந்த ஆர்கனைசர் கீழவே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம அந்த மூடியை வச்சு யூஸ் பண்ணுறதால அந்த சோப் வாட்டர் வந்து தரையில் படாது. ஸோ நார்மலாக நம்ம சிங்க் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சோப் பாக்ஸ் வச்சிருப்போம். இந்த சோப் பாக்ஸ் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கிறதால அந்த ஹோல்ஸ் வழியாக வரக்கூடிய தண்ணி வந்து சோப் தண்ணி அந்த தரையில் பட்டு சிங்க் பக்கத்தில் ஃபுல்லாகவே கரகரையாக ஆகிடும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி இருந்துச்சு அப்படின்னா தரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரையாகாமல் இருக்குங்க. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு கார்னரை கட் பண்ணிவிட்டு டாப் போர்ஷன்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி முடிச்ச பிறகு தேவையான கலரில் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து க்ரீன் அண்ட் ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மெரூன் கலர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த பாக்ஸை அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட கலர் பேப்பர் இருக்குது அப்படின்னா கலர் பேப்பர் கூட அழகாக இதுக்கு மேலே நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். அதை விட பெயிண்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே ஈஸியான வேலைங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வச்சு பெயிண்ட் பண்ணிங்க, இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்க அப்படின்னா சட்டுன்னு ஈஸியாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம். ப்ரஷ் வச்சு பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சமாக காட்டன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெயிண்ட்டை வந்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து ஈஸியாக உங்களுக்கு எல்லா இடங்களையுமே ஸ்ப்ரெட் ஆகும், யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு நல்லா வந்து ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஃபேன் காற்றுல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த பெயிண்ட் எல்லாமே நல்லா காஞ்சிரும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நான் வந்து வெஜிடபிள் கட்டர் மட்டும் தான் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய பேன்ஸ்லாம் கூட இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் புக்ஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும், ஃபைல்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் பன்னீர் பாட்டில்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டாசு வெடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு லிட்டு தான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு லேஸ் மட்டும் எடுத்து கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இந்த லேயர் வந்து ஒட்டாமல் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான spoon and knife stand ready ஆகிடுச்சு. இதில் வந்து கார்னரில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ் 4 ஸ்பூனை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நைஃப்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜிப்லாக் கவர்ஸ் வந்து குழந்தைங்க பென்சில்லாம் வாங்கினா கிடைக்கும். ஸோ இந்த கவரை வந்து நம்ம தூக்கி போடாமல் அழகாக வந்து ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இந்த கவருக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்பேஸ் தாராளமாக இருக்குது. மேலேயும் ஜிப்லாக்காக இருக்குது. மேலே வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த கவருடைய ஒரு லேயரை மட்டும் பிடிச்சு அழகாக வந்து சர்க்கிளாக குட்டியாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. கீழே இருக்கக்கூடிய லேயரில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. மேலே இருக்கக்கூடிய ஒரு லேயரில் மட்டும் கட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா குட்டியாக குழந்தைங்களுடைய பேங்கிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேங்கிள் ஒன்று எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அந்த பேங்கில் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு ஒட்டி விட்டுற போகிறோங்க. நம்ம ஒட்டுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே இந்த கவருக்குள்ளே வந்து ரஃபாக ஒரு பேப்பர் வந்து வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னா இந்த வளையல் வந்து அழகாக ஒட்டிக்கும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய அந்த லேயர் பிளாஸ்டிக் லேயர் வந்து அந்த கவரில் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். அழகாக அந்த சர்க்கிளுக்கு மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேப்பர் ரஃப் பேப்பர் வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஆர்கனைசரை ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், அழகாக வந்து கிடச்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி காசு கொடுத்து ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக கேரி பேக்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய ஜிப்லாக் கவர்லையும் ட்ரை பண்ணலாம். நான் வந்து குட்டி ஜிப்லாக் கவரில் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஆர்கனைசர்லேயே ஒரு 10 பிளாஸ்டிக் கவர் வரலும் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. உள்ள இந்த மாதிரி ரஃபாக நீங்கள் பிளாஸ்டிக் கவர்ஸை ஸ்டோர் பண்ணிவிட்டு ஜிப் லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு அழகாக நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ ஒன் பை ஒன்னாக அந்த பேங்கிள்ஸ் வழியாக ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு அழகாக அந்த பேங்கிள் வழியாக நீங்கள் கை வச்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிங்கர் வச்சு எடுத்திங்கன்னா போதும், ஈஸியாக வந்து அந்த கவர்ஸ் வெளியே வந்துடும்.
பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் எடுத்திருக்கேங்க. அந்த கம்ஃபர்ட் கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நம்ம எந்த அளவுக்கு லிக்விட் எடுத்தோமோ, அதாவது கம்ஃபர்ட் எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க சேர்த்து. நான் தண்ணி, பேக்கிங் சோடா, கம்ஃபர்ட் இந்த 3 பொருட்களையும் சேர்த்த பிறகு அதே ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திக்கான ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். நல்லாவே திக்காக இருக்கும். ஸோ ரொம்ப லிக்விட் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. அடுத்தது இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் எடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டன் தாங்க. ஸோ நம்ம மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, மெடிக்கல் பர்பஸ்க்கு. ஸோ அந்த காட்டன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனை சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 5 பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பால்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பால்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த காட்டன் பால்ஸை இந்த லிக்விடில் வந்து நம்ம நனைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. மெர்சி, கதிஜா, அன்னபூரணி, கண்கலை ஃபேமிலி, காந்திமதி, மகேஷ், நந்தினி, விஜயகுமார், தமிழரசி, மரியா காளிராஜ் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பஞ்சை வந்து பார்த்திங்கன்னா ரோல் பண்ணிவிட்டு அழகாக வந்து இந்த லிக்விடில் வந்து நினச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பஞ்சையும் ஏதாச்சும் ஒரு குட்டி பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட ஓகே தான். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த காட்டன் பால்ஸை வச்சு விட்டுறாங்க. ரூம்ஸ் மட்டும் இல்லை, பாத்ரூம்லேயும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன், ஹால் எங்கே வேணாலும் இதை நம்ம வைக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணும்பொழுது அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒரு மைல்டான நல்ல ஸ்மெல் வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து தேவையான ரூம் ஃப்ரெஷ்னரை காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காட்டனையும் கம்ஃபர்ட்டையும் வச்சு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெளியே வந்து ஷூஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஷூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் அடிக்கடி துவைக்க முடியாது. அந்த ஷூஸ்க்குள்ளே இந்த மாதிரி ஒவ்வொரு காட்டன் பால்ஸ் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஷூஸில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் லெமன் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும், நிறையெல்லாம் தேவையில்லை. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே லவங்கப்பூ வந்து ஒரு 2லேருந்து 3 4 ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 கற்பூரம் வச்சு ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி அந்த கற்பூரத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா எந்த இடத்துல நிறைய கொசு இருக்கோ அந்த இடத்துல வச்சு ஏற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா கொசு எல்லாமே விரட்டி விட்டுடும். ஸோ அதனால் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.
என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ஐஸ்கிரீம் பாக்ஸ் குட்டி பாக்ஸுடைய மூடி எடுத்திருக்கேன். அது கூடவே சிரப் பாட்டிலுடைய 2 பிளாஸ்டிக் கப்ஸை வந்து எடுத்திருக்கேன். அந்த பிளாஸ்டிக் கப்ஸை இந்த மூடிக்கு மேலே வந்து அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. எனக்கு 2 கப் போதுன்றதால நான் 2 கப்போட நிறுத்திக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு 4 கப் 3 கப் தேவைப்படுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு சூப்பரான விசில்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் விசில்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எந்த டெக்கரேஷனுமே பண்ணலைங்க. ஜஸ்ட் சிம்பிள் ஒரு 3 மூடிகளை எடுத்து அட்டாச் பண்ணி எடுத்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண பிறகு ஹைப்னு ஆப்ஷன் காமிச்சது அப்படின்னா அந்த ஹைப் ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். க்ளூ ஸ்டிக்குமே ஒட்டும், பட் இதை விட ஃபெவிக்விக் உங்களுக்கு சூப்பராக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாச்சும் ரோப் எடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியும் எடுத்துக்கலாம் ரோல் பண்ணி. அப்படி இல்லைனா பெயிண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் எந்த டெக்கரேஷனுமே பண்ணல, அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம ஒரு சைடில் இருக்கக்கூடிய மூடியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக க்ளூ அப்ளை பண்ணி டைட்டாக ஒட்டி விட்டுடலாங்க. ஒரு சைடில் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் சின்ன சின்ன பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மணிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பட்டன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஹூக்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படின்னா சேஃப்டி பின்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அழகாக நீங்கள் இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த மூடியை கழட்டிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால தான் ஒரு சைடு வந்து க்ளோஸ்டாகவும் ஒரு சைடு ஓப்பனாகவும் வச்சிருக்கேன். ரெண்டு சைடுமே ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா எந்த சைடு வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு சைடு டைட்டாக வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு காட்டன் ரோல் வந்து எம்டி டேப் ரோல் வந்து எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம அந்த காட்டன் ரோலை அந்த பிளாஸ்டிக் மூடியில் சென்டரில் வந்து நான் ஒட்டுற மாதிரி ஒரு சைடில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அடுத்தது இந்த மூடி எல்லோ கலர் மூடியை வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய சென்டரில் உள்பக்கமாக இருக்க மாதிரி நம்ம ஒட்டி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மூடியை அந்த பெரிய மூடியில் வந்து சென்டரில் ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூ கன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு இந்த ஆர்கனைசரை நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த பெயிண்ட்டை ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சுமதி, ஜீவா தர்மா, லுஃபி, சங்கரி கிருஷ்ணன், ஷேக் முகமது, மெர்சி, காந்திமதி, கண்கலை ஃபேமிலி, அன்னபூரணி, மகேஷ், நந்தினி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் மூடியோடைய பார்டர்ஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். கீழே அந்த காட்டன் ரோலில் ஆஃப் காட்டன் ரோல் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டாண்டில் நீங்கள் சென்டரில் வந்து ஊதுவத்தி ஏற்றி வச்சிட்டிங்க அந்த மூடியில் அப்படின்னா அந்த ஊதுவத்தி எரிஞ்சு வரக்கூடிய அந்த சாம்பல் வந்து அந்த மூடியிலேயே கலெக்ட் ஆகிடும். அந்த பெரிய சைஸ் பிளாஸ்டிக் மூடியிலேயே உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊதுவத்தியோடைய சாம்பல் வந்து படியாமல் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு அந்த சாம்பலை ரிமூவ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட் பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற இடிக்கல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக ஆப்ஷனலாக எந்த பொருளை இடிகல்லாக பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இடிகள் இருந்தாலுமே சம்டைம்ஸ் இதில் வந்து ஏதாச்சும் மிளகு அந்த மாதிரி இடிச்சிருப்போம், இல்லை பூண்டு இடிச்சிருப்போம். நம்ம இஞ்சி டீ போட போகிறோம் அப்படின்னா கூட அதை வாஷ் பண்ணால் தான் போட முடியும். ஸோ அதுக்கு அந்த நேரத்தில் கூட இந்த டிப்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸும் சப்பாத்தி உருட்டுற அந்த கட்டை இருக்குங்களா, அதுவும் இருந்தால் போதுங்க. இடிகளை இடிக்கிற மாதிரி இதில் சூப்பராக நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பூண்டு, எது வேணும்னாலுமே நீங்கள் இடிக்கல்ல எந்த அளவுக்கு மசிச்சு எடுக்க முடியுமோ அதே மாதிரி இந்த கிளாஸையும் சப்பாத்தி கட்டையும் யூஸ் பண்ணி நீங்கள் தூள் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. நல்லா வந்து உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் இடிக்கிறதுக்கு. நம்ம இடிக்கிற பொருளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வெளியே போகாது. பாருங்கள், நான் இடித்து முடிச்சுட்டு எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பேஸ்ட் மாதிரி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
உங்ககிட்ட இடிகள் இல்லைன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இடிகள் இருந்தாலுமே ஒரு அவசரத்துக்கு நம்ம இடிக்க போகிறோம், டக்குன்னு ஒரு இஞ்சி டீ போட போகிறோம், அந்த நேரத்தில் வந்து இந்த இடிகள் வாஷ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கிளாஸையும் சப்பாத்தி கட்டையையும் வச்சு இடித்து அழகாக இஞ்சி டீ போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க.
மழை காலத்தில் துணி காய வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து ஈஸியாக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளவே ஈஸியாக வந்து கொடி வந்து கட்டிட்டு அதில் எப்படி வந்து துணியை காய வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஆணிலாம் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பிளாஸ்டிக் சேர்ஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு நூல் கண்டோ இருந்தால் போதுங்க. அந்த நூல் கண்டை யூஸ் பண்ணி இந்த பிளாஸ்டிக் சேர்ஸில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஏதாச்சும் ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க சேரில். ஸோ அதனால் அந்த டிசைனில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த சேரில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறுகளை இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஒரு சேரில் 3 கயிறு வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி டைட்டாக கழண்டு வராத மாதிரி நாட் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கயிறெல்லாம் கட்டிட்ட பிறகு டேரெக்டாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து துணியை போடக்கூடாதுங்க. அப்படி டேரெக்டாக துணியை போட்டிங்க அப்படின்னா சேர் வந்து சாஞ்சிரும். ஸோ சேர் வந்து சாயாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சேர்லேயுமே நீங்கள் வெயிட் வந்து வைக்கணும். அதுக்கு ஒரு கனமான பில்லோ வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பில்லோவை ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு விட்டுடலாம். அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வெயிட்டான பொருளை வந்து அந்த சேரில் வந்து வச்சிருங்க. உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா 2 சேர் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சேர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேரை வந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூட சேர் வந்து சாயாமல் இருக்கும். சேர் சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேருக்குள்ளே இன்னொரு சேர் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பில்லோவும் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியை வந்து காய வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், அழகாக வந்து துணி காஞ்சிருங்க. பாருங்கள், நான் நிறைய கேப் விட்டு தான் துணியை காய வச்சுருக்கேன். இன்னும் கூட 2-3 துணிகளை காய வைக்கிறதுக்கு தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நிறைய துணிகளை ஒரே இடத்துல காய வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை பெய்யுது அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இனிமேல் துணி காய வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிக்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மிக்சியை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம சட்னிலாம் அரைச்சோம் அப்படின்னா ஜஸ்ட் சும்மா வந்து வாஷ் பண்ணி வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்காம மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம மிக்சி எப்போவுமே பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்குங்க. இந்த மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு லெமன் தோல், ரைஸ் இந்த 2 பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 2 பொருளை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மிக்சி பிளேடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு மிக்சி பிளேட் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரொட்டேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா லெமன் தோலும் ரைஸும், அதை வந்து கீழே கொட்டிடாதீங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக வீட்டில் பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சோப் பவுடரோ இல்லை வந்து நீங்கள் லிக்விட் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா லிக்விடோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பவுடரை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா பழைய பாத்திரம் கூட புதுசு மாதிரி மாறிடுங்க. ஸோ நீங்கள் பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், நார்மலாக நம்ம வீட்டில் வாஷ் பண்ணுற பாத்திரங்களாக இருக்கட்டும், இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் இந்த மிக்சியுடைய அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். தனியாக வந்து ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, கையிலேயே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பிரைட்டாக கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிளேடுமே நல்லாவே ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. பேக் சைட்லையும் பாருங்கள், உள்ள இருந்த எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு நம்மளுக்கு லெமனுடைய அந்த தோல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் ஜூஸ் போடுறீங்க, இல்லை லெமன் ரைஸ் செய்றீங்க அப்படின்னா அந்த லெமனுடைய ஜூஸ் மட்டும் இல்லைங்க, அந்த தோலையுமே நம்ம தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய ஷாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க.
இந்த ஷாக்ஸை ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய போர்ஷனை நான் கட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் சைட் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு எக்ஸஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி சரியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பழைய தோசை கரண்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த தோசை கரண்டியை இந்த மாதிரி அந்த ஷாக்ஸ்குள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. இந்த ஷாக்ஸ் வந்து அந்த தோசை கரண்டியிலிருந்து கழண்டு வராத மாதிரி டைட்டாக வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை நம்ம என்ன தான் வந்து துணி வச்சு க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர், இந்த க்ளீனிங் ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சோப் வாட்டரில் இந்த கரண்டியை நல்லா வந்து நனைச்சிட்டு ஈரமாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தோசை கரண்டியை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஃப்ரிட்ஜ் டோருக்கு கார்னரில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ்லாம் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லா இடுக்கான இடங்களில் இருக்கக்கூடிய அழுக்குமே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் கை வச்சு க்ளீன் பண்ண முடியாத இடங்கள் இருக்கக்கூடிய அழுக்கை இந்த க்ளீனிங் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணிக்க முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டோர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்க. நார்மலாக நம்ம ஈர துணி வச்சு துடைக்கிறோம் அப்படின்னா அந்த இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கு எதுவுமே போகாது, மேலே இருக்கக்கூடிய அழுக்கு மட்டும்தாங்க போகும். ஸோ இந்த மாதிரி அந்த ஃப்ரிட்ஜுக்கு டோரில் கார்னரில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லைங்க, வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்டிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாஷிங் மிஷின்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே நம்ம கை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. அந்த இடங்களெல்லாம் இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டிப்ஸ் தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.
நம்ம சம்டைம்ஸ் சமைக்கும்பொழுது கொஞ்சம் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சிருவோம். வீட்டில் வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்ன இவ்வளோ எண்ணெயை வந்து ஊற்றி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ஆயிலை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைச்சு முடித்த பிறகு நீங்கள் ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸை வச்சுட்டு அந்த பவுலை நீங்கள் சமைச்ச பாத்திரத்துக்கு சென்டரில் வந்து வச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்பொழுது அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் வந்து அந்த பவுலுடைய பாட்டமில் வந்து அப்படியே வந்து அப்சர்வ் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து எவ்வளோ எண்ணெயை வந்து எடுக்க முடியுமோ இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி அழகாக எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு உடனே அந்த பவுலை ரிமூவ் பண்ணிடக்கூடாது. அந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் கரையிற வரல வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பவுலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பாட்டமில் ஆயில் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஆயிலெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணிடலாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயில் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணி அந்த எக்ஸஸ் ஆயிலை ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் ஜூஸ்லாம் போட்டோம் அப்படின்னா, இல்லை லெமன் ரைஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த லெமனுடைய தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த லெமனுடைய தோலை வந்து நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் அந்த லெமன் தோலை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பையும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லெமன் தோலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு முடித்த பிறகு இந்த லெமன் தோலை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த லெமன் தோலை வச்சு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நிறைய க்ளீனிங் டிப்ஸ் தான் இந்த லெமன் தோல் வந்து யூஸ் ஆகும். ஸோ அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதாங்க. நான் ஜூஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் அந்த லெமன்லேருந்து. இப்போ நம்மளுக்கு அந்த லெமன் தோல் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அந்த லெமன் தோலையுமே நம்ம ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம் இந்த டிப்ஸில். ஜஸ்ட் இந்த தோலை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே பெருசு பெருசாக யூஸ் பண்ணாமல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பர்பஸ்க்கு இந்த தோலை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நான் வந்து 2 லெமன் தான் கட் பண்ணி ஜூஸ் போட்டிருந்தேன். அந்த 2 லெமனுடைய தோலையுமே நிறைய பீசஸாக கட் பண்ணிக்கிட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து தேவையான அளவுக்கு தோல் ஒரு 5லேருந்து 6 பீஸ் இருந்தால் போதும். இந்த பீசஸை நம்ம ஃப்ளாஸ்கில் வந்து போட்டு விட்டுடலாம். இந்த ஃப்ளாஸ்கில் எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம டீ ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், இல்லை தண்ணி சுடு தண்ணி வைக்கிற ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லெமன் தோல், கல் உப்பு, அதுக்கப்புறமா கடல் பாசி இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேக் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ளாஸ்கில் இருக்கக்கூடிய எல்லா பேட் ஸ்மெல்லுமே சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. லெமனுடைய ஸ்மெல் மட்டும் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ஃபுல்லாக உள்ளே வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அவுட்டர்லேயுமே அந்த லெமன் தோலை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக தனியாக நம்ம சோப்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த ஹாட் வாட்டரையும் அந்த லெமன் தோலையும் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஃபுல்லாக க்ளீனும் ஆகிடும். அதே நேரத்தில் பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு நார்மல் வாட்டர் ஒரு முறை ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. உள்ளேயும் க்ளீன் ஆகிடுச்சு, வெளியுமே க்ளீன் ஆகிடுச்சு, பேட் ஸ்மெல்லும் ரிமூவ் ஆகிடுச்சுங்க. சோப்பே யூஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஃப்ளாஸ்க்கை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.